ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அப்போ தலைவனை கேட்குறான், எனக்கு நல்ல வீடு வேண்டும், நோய் இல்லாத மனைவி, நோய் மனைவிக்கு நோய் இல்லாமல் இருக்கணும், பிள்ளைகள் நல்லபடி இருக்கணும், மன அமைதி கெடுக்கக்கூடிய எதுவும் எனக்கு நடக்கக்கூடாது, நான் கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க மனசு வரணும், பொய் சொல்லாது இருக்க வேண்டும் அப்படி கேட்கணும். இப்படியெல்லாம் ஒவ்வொன்று ஆசானை கேட்டு வந்தாலன்றி ஒருவனுக்கு ஜென்மத்தை கழைத்தேற்ற முடியாது. அப்போ நல்லவனா வாழுவதற்கு யார் துணை வேணும்? நல்லவன் ஆசை இல்லாமல் நல்லவனை வாழவே முடியாது. ஏன் வறுமை வந்தால் எப்படியா வல்லவனும்? சொல் புரட்டு வரும். பொல்லாத வறுமை வந்தால் வாங்கின கடனை இந்த ஒரு வாரம் தரம்பான், கொடுக்க முடியாது. வாங்கின கடனை கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும். என்ன செய்வான்? பொய் பேசுவான். அவன்கிட்ட மறை ஆள் அவன் இருக்கும்போதே ஊர் போட்டு போயிடுவான், இவங்க வேற எங்கே போயிடுவான். ஆக வாங்கின கடனை கொடுப்பதற்கு ஆசி வேண்டும். தக்க சமயத்து உதவி செய்திருக்கான ஒருவன் நன்றி பரவாது இருக்கணும் அல்லவா? அட பாவி, பல உதவி செஞ்சிருக்கோம், நம்மளை ஏமாத்திட்டானே அப்படி சொல்லி நன்றி மறவா இருப்பதும் நல்லதே. ஆசானை கேட்கணும், யாரேன்னு எனக்கு உதவி செய்தால் அது கடைசி வரலும் நன்றி மறவாது இருக்க அருள் செய்யணும்னு கேட்கணும். என்ன காரணம்? அவன் நன்றி மறந்தால் அப்ப இப்படி செஞ்சுட்டான பாவி அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ பிறரால் இகழப்பட அது ஒரு வகையான ஒரு நோய் வந்துடும், அது வகையான துன்பம். ஆசானை கேட்கணும், நான் பிறருக்கு இடையூறு செய்யாத வாழ வேண்டும், அதுக்கு நீதான் அருள் செய்யணும். யாரும் மனம் புண்படாத வாழ வேண்டும், அதுக்கு நீதான் அருள் செய்யணும். ஆவியோடு காயம் அழிந்தாலும் மேதினில் பாவி என பெயர் எடுக்காதுன்னு சொல்வார் பட்டினத்தார். அப்ப பெரியவங்க அப்பதான் கேட்பாங்க, யாரையும் வஞ்சிக்கக்கூடாதப்பா, எனக்கு உணவு கொடு, உடை கொடு, செலவுக்கு பணம் கொடு, பிறரை போய் நான் ஏமாற்றக்கூடாதப்பா, நீ தான் அருள் செய்யணும். அஞ்சேல் மகனே, பயப்படாதே மகனே, என் திருவடியை நீ பற்றி இருக்கிற, உன்னை நான் வறுமையில் விட மாட்டேன், உன்னை பொய் சொல்ல விட மாட்டேன், உன்னை நீடி ஆயுளும் ஆரோக்கியமான வாழ்வும் தந்து உனக்கு செல்வத்தை தரண்டா மகனேன்னு சொல்லிடுவான். ஆக அப்படி ஆசானை கேட்டு இப்படியெல்லாம் பெறணும். இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் பொய்யும் போடணும்னு சொல்லி வாழ்க்கை வீணாக போகும். ஆக.